ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் ரயில் பயணத்தில் கூட்டம் குறைவாக இருந்தது. என் பைகளை சீட்டின் அடியில் அடுக்கிவிட்டு அமர்ந்தேன். எனக்கு எதிரில் கிராமத்திலிருந்து சென்னை நோக்கி வரும் குடும்பம் ஒன்று அமர்ந்திருந்தது. ரயில் கிளம்பிய சிறிது நேரத்தில் கொண்டு வந்திருந்த புளியோதரையை வெளியே எடுத்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். 2 தட்டு தான் இருக்கு, அண்ணனும் அப்பாவும் சாப்பிட்டதும் நாம சாப்பிடுவோம் என அந்த அம்மா உணவை பரிமாற ஆரம்பித்தார். 13 வயது மதிக்கத்தக்க சிறுமி அவளின் அண்ணன் சாப்பிடுவதையே வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள். தட்டு அவளின் கைக்கு வந்தது. வேடிக்கை பார்த்து கொண்டே சாப்பிட ஆரம்பித்தவளிடம், பொட்ட பிள்ளை இப்படியா சாப்பாட்டை சிந்துவ, சிந்தாம சாப்பிடு என அம்மா அதட்டினாள். சாப்பிட்டு முடித்து அண்ணனும் தங்கையும் ஒரே செல்லில் ரீல்ஸ் பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென சத்தமாக சிரிப்பு சத்தம் எழுந்தது. பொட்ட பிள்ளை பொது இடத்துல இப்படியா சத்தமா பல்ல பல்ல காட்டி சிரிக்கிறது, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க என அந்த அம்மா சிறுமியிடம் மீண்டும் கடிந்து கொண்டாள். இதை பார்த்தபோது என் சிறு வயதில் நடந்த நிகழ்வு ஒன்று நினைவுக்கு வந்தது. 13 வயதில் வாடகை சைக்கிள் ஓட்டுவதற்காக அம்மாவிடம் காசு கேட்டபோது அம்மா தர மறுத்துவிட்டார். ஆனால் ஓட்டியே ஆக வேண்டும் என மனது அடப்பிடிக்க கிச்சனில் இருந்த 2 ரூபாயை சொல்லாமல் எடுத்துவிட்டேன். அடுத்த தெருவில் நான் வாடகை சைக்கிள் ஓட்டுவதை அம்மாவிடம் யாரோ பற்ற வைத்து விட்டார்கள். கோபத்துடன் வந்தவர் ஓங்கி கன்னத்தில் அறைந்து சைக்கிளுடன் இழுத்துச் சென்றார். திருடியது தவறுதான், ஆனால் என் அத்தை மகன் முன்னால் என்னை அறைந்தது எனக்கு அவமானமாக இருந்தது. அதனால் அம்மாவின் மீது கோபம். அன்றிரவு சாப்பிடாமல் படுத்திருந்தேன். இரவு 10 மணிக்கு வந்த அப்பா என்னை சமாதானம் செய்ய வந்தபோது, பொட்ட பிள்ளைக்கு என்ன அம்புட்டு ரோஷம், சாப்பிடாம படுத்தா படுக்கட்டும், பசிச்சா தானா வந்து திங்கும், நீங்க போய் கொஞ்ச நாளைக்கு கல்யாணம் ஆகி போற இடத்துல அவமானப்பட்டு தான் நிக்கணும் என அம்மா கடிந்து கொண்டாள். பொண்ணுக்கு ரோஷம் இருக்கக்கூடாதா என்று கேட்க தெரியாத வயது அது. ஆனாலும் சாப்பிடாமல் தான் படுத்தேன். அன்றிலிருந்து இன்று வரை இந்த கேள்வி இன்னும் தொடரத்தான் செய்கிறது. ஆண் அழக்கூடாது என அவர்களின் உணர்வை வீரத்தோடு ஒப்பிட்டு கட்டுப்படுத்திய சமூகம், பெண் சிரித்தாலோ கோபப்பட்டாலோ சுயமரியாதை எதிர்பார்த்தாலோ அவளுக்கு வேண்டிய ஒன்றுக்கு ஆசைப்பட்டாலோ இதெல்லாம் பொட்ட பிள்ளைக்கு வேண்டாத வேலை என்றோ திமிர் என்றோ தேவையில்லாத ஒன்று என்றோ அவளின் எதிர்காலம் சார்ந்து பேசி அவளின் தேவைகளை உணர்வுகளை கேள்விக்குறியாகவோ முற்றுப்புள்ளியாகவோ வைத்து விடுவது எதனால்? இதை பற்றி பல நாள் யோசிக்கும் போதெல்லாம் எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றோம் என்ற வாக்கியத்திற்கு முதலில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றும். இன்று மகள்களை தேவதைகளாக கொண்டாடும் அப்பாக்கள் மகள் கேட்டதை வாங்கி கொடுக்கும்போது செல்லம் கொடுத்து கெடுக்கிறீங்க என்ற வசனம் கட்டாயம் முன்வைக்கப்படும். இதில் மாற்று கருத்தே இல்லை. ஆசைப்பட்டது எல்லாம் கிடைத்து அதன் பின் கிடைக்காமல் போகும்போது அல்லது குடும்பத்திற்காக குழந்தைகளுக்காக என் எல்லா ஆசைகளையும் அடக்கி வாழ்பவர்களுக்கு தானே அந்த வலி தெரியும். அந்த வலியின் ஆழத்தை அப்பாக்கள் புரிந்து கொள்வது கொஞ்சம் சிரமம்தான். என் தோழி ஒருத்தி நீண்ட நாள் கழித்து ஃபோன் செய்தாள். சென்னையில் பெரிதாக யார் அறிமுகமும் இல்லை என்று உதவி கேட்டாள். அன்று காலை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு சென்றிருந்த போது ஏதோ வேலைக்கான இன்டர்வியூக்கு வந்திருப்பதாக சொன்னாள். எதுவும் கேட்டுக்கொள்ளாமல் வீட்டிற்கு அழைத்துச் சென்றேன். காலை உணவை முடித்த பின் எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் நான் வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
வீட்டுக்காரர் நல்ல வேலையில் இருக்காரு, கை நிறைய சம்பளம் வாங்குறாரு. ஆனால் என் உணர்வுகளுக்கு சுத்தமாக மதிப்பு கொடுத்ததே இல்லை. நான் ஆசைப்பட்ட சாப்பாட்டை சாப்பிடணும்னா, பிடிச்ச உடைய போடணும்னா, அம்மா வீட்டுக்கு போகணும்னா 1000 முறை கெஞ்சணும். டைம் இல்லை, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்காது, உனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை, உனக்கு எதுக்கு வேலைன்னு என்னோட உணர்வுகளை ஈஸியாக கடந்துடுவார். சின்ன விஷயங்களுக்கு சந்தோஷப்பட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. சந்தோஷங்கள் ஏக்கமாக மாற ஆரம்பிச்சு அழுத்தமாகி என் மீதே எனக்கு கோபம் வந்துச்சு. தொலைச்ச என்ன தேடும் போது தான் சுயமரியாதையும் சேர்ந்து தொலைஞ்சது தெரிஞ்சது. வாழ்க்கையில் சுயமரியாதையை தேட ஆரம்பித்தேன். என் நிலைமையை வீட்டில் சொன்னபோது குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாகும்னு சொன்னாங்க. குழந்தை பிறந்த பிறகும் எதுவும் மாறலை. பிள்ளை பிறந்துருச்சு, பிள்ளைக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்தா அந்தான்னு நானும் 10 வருஷத்தை ஓட்டிட்டேன். எங்கள் வீட்டில் இருக்க குப்பை தொட்டியும் நானும் ஒரே மாதிரி தான் இருந்தோம். குப்பை தொட்டியை சுத்தம் செய்யக்கூட நான் இருந்தேன். ஆனால் எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை. பொறுத்துக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்க்க கூடாதுங்கிற பதில் தான் என்ன துரத்துச்சு. கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்தப்போ சும்மா வீட்டில் இருக்க உனக்கு எதுக்கு இவ்வளோ ரோஷம், எதுக்கு மரியாதைன்னு பேச ஆரம்பிச்சாரு. இதை வீட்டில் சொன்னபோது புள்ள வளர ஆரம்பிச்சிருக்கு, இப்போ போய் சண்டை போடாத, புள்ள மனசு பாதிக்கும், இன்னும் கொஞ்சம் வருஷம்தான், புள்ள வளர்ந்துட்டா எல்லாம் சரியாயிரும்னு சொல்கிறாங்க. என் பிள்ளைக்காகத்தான் வாழ்க்கை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிள்ளைக்காக என்ன அழிச்சிட்டு தொலைச்சிட்டு வாழ தேவையில்லை. அதான் வேலை தேடலாம்னு சென்னை வந்துட்டேன். இருட்டில் நின்று வழிகாட்டுறதை விட வெளிச்சத்தில் நின்று வழிகாட்டுறது நல்லதுன்னு தோணுச்சு. இப்போ கூட நீ என்னதான் செய்கிறேன்னு பார்ப்போம், எப்படி பிள்ளைய வளர்க்குறேன்னு பார்ப்போம்னு சாபம் விட்டு தான் அனுப்பிச்சாங்க என்று அவள் சொன்னபோது வெறித்து நின்ற அவளின் கண்களின் கோபம், தேடல், அழுகை, பயம் எல்லாம் தெரிந்தன. இப்படித்தான் இருக்கிறது பெருவாரியான பெண்களின் நிலை. உணர்வு தேடலில் வெளிவரும் பெண்களை ஒழுங்கா வாழ தெரியலை என்ற வார்த்தையை தான் சொல்கிறது இந்த சமூகம். இதை பொதுவெளியில் பேசினால் பெண்களின் நிலைமை மாறிடுச்சு, முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, என் மனைவியை, அம்மாவை, மகளை நான் ராணி மாதிரி பார்த்துக்கிறேன், அவங்க சொல்றதை தான் குடும்பமே கேட்குறோம் என்று சொல்லும் ஆண்கள் அதிகம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ராணி போல் வாழ்தல் என்பது ராணியாக வாழ்வதிலிருந்து வேறுபட்டது. இதில் ஆண்களை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஆண்கள் ஆணாதிக்கத்தின் கருவியாக வளர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். குழந்தைகளை ஆண் பெண் வேறுபாடுடன் வளர்க்கும் பெண்களிடம் மாற்றம் வேண்டும். ஆனால் அவர்களுக்கு பழக்கியதை தானே அவர்கள் தன் குழந்தைகளுக்கு பழக்குகிறார்கள். பெண்கள் அழுகும்போது இப்படி அழுதுட்டே இருந்தால் வீடு விளங்குமா? கோபப்படும் போது ஆனாலும் பொம்பளைக்கு இவ்வளோ ஆங்காரம் ஆகாதுப்பா, இதெல்லாம் குடும்பத்துக்கே லாய்க்கே இல்லை. சிரிக்கும்போது பொறுப்பா இருக்க தெரியலை, இதெல்லாம் எங்கள் குடும்பத்தை கவனிச்சுக்க போகுது. மரியாதை எதிர்பார்க்கும் போது பொண்ணுக்கு இவ்வளோ திமிரு ஆகாது என ஒவ்வொரு உணர்வையும் வார்த்தைகளால் அறுப்பது என்பது ரோஜா பூக்களின் மீது மின்சாரம் பாய்ச்சுவதற்கு சமம்தானே. இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டுமென்றால் தனக்கு செக்ஸ் தேவை இருப்பதையோ அல்லது வேண்டாம் என்பதையோ கூட அவ்வளவு எளிதாக பெருவாரியான பெண்களால் எளிதில் சொல்லிவிட முடியாது. இன்றும் செக்ஸ் என்ற உணர்வை முதலில் முன்னெடுப்பது பெரும்பாலான தம்பதிய வாழ்க்கையில் ஆண்களாகவே இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை உணர்வுகள் கொல்லப்படும் போதும் பெண்களின் சிரிப்பிற்கு கோபத்திற்கு பின்னால் பறக்க வேண்டிய பட்டாம்பூச்சின் சிறகுகளை யாரோ பிடித்து வைத்துக் கொண்டு அழகு பார்ப்பது போல்தான் தோன்றுகிறது. சுயமரியாதை என்ற ஒன்றை பொதுவெளியில் பேசும் போதெல்லாம் வாங்க போங்கன்னு மரியாதை கொடுக்குறோம், சம்பாதிக்க வேலைக்கு அனுப்புகிறோம், பிடிச்ச ட்ரெஸ் போட சுதந்திரம் கிடைச்சிருக்கு, இன்னும் என்னதான் எதிர்பார்க்குறீங்க என்ற கேள்விகளை நண்பர்கள் முன்வைப்பதுண்டு. சின்ன தேவைகளுக்கு ஆசைகளுக்கு கூட யாருடைய அனுமதியையோ எதிர்பார்க்கிறோமோ அதற்குத்தான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
வாங்க போங்க என்று அழைப்பதும், உங்க வாழ்க்கையை நீங்க வாழுங்க, கனவுகளுக்காக போராடுங்க, தேவைகளுக்காக ஓடுங்க, உங்கள் மீது எந்த விமர்சனமும் முன்வைக்க மாட்டோம் என்பதும் ஒன்றில்லையே. அழுகை, கோபம், வெறுப்பு, இயலாமை, மகிழ்ச்சி இவற்றையெல்லாம் அடக்கி உணர்வு கொலை செய்வதென்பது தற்கொலையை விட கொடூரமானது. ஆனால் அந்த உணர்வு கொலையை அனுதினமும் ஓராயிரம் முறை பெண்கள் செய்து கொள்கிறோம். இதெல்லாம் இன்றைய நிலைமை இல்லை. பழைய கதையை பேசாதீர்கள் என்று சொல்வதற்கு முன்னால் மனப்பூர்வமாக உங்கள் குடும்பத்து பெண்களிடம் அமர்ந்து பேசுங்கள். அவர்களின் எந்த உணர்வை மறைத்து இப்போது உங்கள் முன் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்பதை ஒருமுறை கேட்டு பாருங்கள். அப்படியெல்லாம் எதுவுமில்லை என்ற பதில் கூட உணர்வு கொலையின் காற்புள்ளிதான். அழுத்தமாக கேளுங்கள். சத்தமாக சிரிக்கவோ கோபப்படவோ அழவோ கொட்டி தீர்க்கவோ ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். கொட்டி தீர்க்க ஆயிரம் உணர்வுகளை வைத்திருப்பார்கள். அதையெல்லாம் உணர்ந்த பிறகு திறந்த மனதுடன் அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். கேட்காமல் கிடைப்பதே உரிமை, அதுவே சுகம். உணர்வுகளை கொட்டி தீர்த்த பறவையின் சிறகுகள் உங்கள் கண்முன்னே விரிந்து பறக்கின்றன பாருங்கள். சிறகுகள் இன்னும் வேகமாக விரியட்டும்.